வணக்கம், வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் எம் ஆர் ராமச்சந்திரன். இன்றைக்கு கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். அந்த கார்த்திகை நட்சத்திரத்திற்கு என்ன மரம் நட்டால் நல் பலன் விளையும் என்பதை தெரிந்து கொள்வோம். கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேஷ ராசியிலும் மீதி மூன்று பாதங்களும் ரிஷப ராசியிலும் வரக்கூடியவை. இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் அத்தி மரத்தை நடுவது ரொம்ப மிக சிறப்பு. அத்தி மரம் மகாலட்சுமி மகாவிஷ்ணு வீற்றிருக்கக்கூடிய மரம். அத்தி மரம் எங்கே இரு ஒரு ஊரில் அத்தி மரம் இருந்தாலே அந்த ஊரே ஓரளவு பண பொருளாதார செழிப்பாக இருக்கும், செல்வ செழிப்போடு இருக்கும். அத்தி மரம் பூக்கதே கண்ணுக்கு பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு பழைய அந்த நாட்டு அத்தி. இப்போ அத்தியிலே பல வகைகள் இருக்குது. இதில் எந்த வகையை கூட நடலாம். நீங்கள் பொது வழியிலோ இல்லை கோயில் வளாகத்திலேயோ நட்டு ப வளர்த்தீர்கள் என்றால் உங்களுடைய துன்பங்கள்லாம் விலகி உங்களுடைய பொருளாதார கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நன்மை உண்டாகும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதன்படி ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.